பிரதம மந்திரியின் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டமானது தொடங்கப்பட்டு நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நாமகிரிப்பேட்டை மற்றும் புதுச்சத்திரம் ஆகிய வட்டாரங்களில் மொத்தம் ஐம்பத்தி நான்கு வீடுகள் ஐந்து லட்சம் ரூபாய் மானியத்தில் பயனாளிகள் கட்டி வருகின்றனர். பிவிடிஜி எனப்படும் நலிவின் விளிம்பில் உள்ள பழங்குடியின மக்களாகிய இருளர், காட்டுநாயக்கர், குருவர், தோடர், பணியர் மற்றும் கோட்டா இன மக்களுக்கு பிரதம மந்திரியின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் பாதுகாப்பான வீடுகள், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம், கல்வி மேம்பாடு, சுகாதாரமான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு, சாலை மற்றும் தொலைத்தொடர்பு இணைப்பு மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திட மத்திய அரசின் பழங்குடியின நல அமைச்சகத்தால் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பிரதம மந்திரியின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் நலிவு நிலை பழங்குடியின மக்களுக்கு பிரதம மந்திரியின் அனைவருக்கும் வீடுகள் கிராமம் திட்ட வழிகாட்டுதல் முறைப்படி மத்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் வீடுகள் கட்டப்படுகின்றன. இப்பணிகள் சம்பந்தப்பட்ட பயனாளிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மத்திய மாநில அரசுகளின் பங்கு தொகையாக மொத்தம் ஐந்து லட்சத்து ஒன்பதாயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்பீட்டில் முழு மானியத்தில் வீடுகள் கட்டப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை வட்டாரத்தில் ஐம்பத்தி இரண்டு வீடுகள் அனுமதி வழங்கப்பட்டதில் பதினேழு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மீதமுள்ள முப்பத்தி ஐந்து வீடுகள் கட்டப்படுகின்றன. அதேபோல புதுச்சத்திரம் வட்டாரத்தில் இரண்டு வீடுகளுக்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாமகிரிப்பேட்டை வட்டாரம் கர்லாக்காடு பகுதியில் உள்ள கிராம மக்கள் ஏற்கனவே தாங்கள் குடிசை வீடுகளில் வசித்து வந்த நிலையில் பிரதம மந்திரியின் பழங்குடியினர் மேம்பாட்டுத் திட்டத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் முழு மானியம் வழங்கப்பட்டுள்ளதால் தற்போது பாதுகாப்பான தார்சு வீடுகளில் குடியிருந்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
குடிசை வீட்டில் இருந்தேங்க இவ்வளோ நாளாகவும். இப்போ எனக்கு இந்த ஒரு வருஷத்தளவில் கொஞ்சம் நல்லா இருக்கிறேங்க. எங்கள் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குதுங்க. எங்களுக்கு பரவாயில்லைங்க சார் இந்த அளவுக்கு.
எங்களுக்கு வந்து மோடி திட்டத்தில் வந்து அந்த சாரில் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. முன்னே வந்து கூரை வீடில் வந்து மழை பேஞ்சிருந்து நாங்கள் தண்ணி எல்லாம் மொண்டு ஊற்றினோம். இப்போ எங்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லைங்க. நாங்கள் நல்ல முறைமையாக இருக்கிறோங்க.
இதுமாரி நம்ம மோடி திட்டத்தில் ஐயா எங்களுக்கு ஊ மெத்த வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. என் பேத்தி பேரன் எல்லாம் விளாட்றதுக்கு நல்லா இருக்குதுங்க. மொதல் வந்து கூரை வீட்ல இருந்தேன். இப்போல்லாம் எந்த அளவு ஆச்சு இன்னும் ரெண்டு நாளில் போனால் நான் க வந்து காரை போடுறேன். பாத்ரூமெல்லாம் கல்லாங்கத்துக்கு தான் போனோம். இப்போ எல்லாம் கட்டியிருக்குறேங்க.
குடிசை வீட்டில் வாழ்ந்த இவர்களுக்கு தற்பொழுது தார்ஸ் வீடு அமைந்துள்ளது. ஐந்து லட்சம் ரூபாய் முழுமையாக மானியம் தந்து மத்திய அரசு இந்த வசதியை ஏற்படுத்தி தந்திருப்பது இப்பகுதி மக்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.